கனவாவே இருக்க ஒரு விஷயம் நனவா மாறுற நேரம் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த நேரம் இப்ப வந்துருச்சுங்க. கோயம்புத்தூர் டு ஊட்டி மெயின் ரோட்ல இருந்து வெறும் முன்னூறே மீட்டர்ல இருக்கு நம்ம முகுந்தாஸ் அபோட். கோயம்புத்தூரோட பிரைம் ஏரியாவான பெரியநாயக்கம்பாளையம்ல பக்கா கேட்டட் கம்யூனிட்டியா நூறு பிளஸ் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனைகள், சூப்பரான பெரிய என்ட்ரன்ஸ், முப்பத்தி மூணு அடி அகல அசத்தலான தார் ரோடு, அது முழுக்க நிழல் தரும் மரங்கள், நாற்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட பெரிய water tank, individual water pipe line, underground drainage system, சேஃப்டிக்கு பெரிய compound wall, twenty four seven C C T V and security சர்வீஸோட children's பார்க்னு எல்லாமே இருக்கு நம்ம முகுந்தாஸ் அபோட்ல. சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு பக்கா பிரீமியமா டூ பிஹெச்கே வீடு, அதே மாதிரி செவன்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு த்ரீ பிஹெச்கே வீடுன்னு எண்பத்தஞ்சு சதவீத லோன் வசதியோட இருக்கு. சிட்டிக்குள்ள வீடு சிறப்பான அம்யூனிட்டிஸோட நீங்க எதிர்பார்க்கிற பட்ஜெட்ல. அப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உடனே நம்ம முகுந்தாஸ் அபோர்டுக்கு வாங்க, உங்க கனவு வீட்டை புக் பண்ணுங்க.